ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். ரயிலில் அடிக்கடிக்கு பயணம் செய்வதா நீங்கள்? அப்போது இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு தான். வர டிசம்பர் இருபத்தாறாம் தேதி முதல் ரயில் கட்டணத்தில் சில மாற்றங்களை நம்ம ரயில்வே நிர்வாகம் கொண்டு வராங்க. ஐயோ கட்டணம் ஏறிச்சான்னு பதற வேணாம். அதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது, கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமும் இருக்குது. வாங்க டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். முதல்ல குட் நியூஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் லோக்கல் ட்ரெயினில், அதாவது சப்பர்பனில் போகிறவங்களா இருந்தீங்கன்னா, இல்லை சீசன் டிக்கெட் வந்து வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை, பழைய கட்டணமே தான் சொல்லியிருக்காங்க. அதே போல் சாதாரண கிளாஸில் இரநூத்தி பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணம் செய்வராக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பைசா கூட கட்டணம் உயரலை. குறுகிய தூரம் போகிறவங்களுக்கும் ஜாலி தான், எந்த ஒரு கட்டண உயர்வும் கிடையாது சொல்லிட்டாங்க. இப்போ விஷயத்துக்கு வரலாம். இரநூத்தி பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே பயணம் செய்கிறவங்களுக்கு தான் இந்த மாற்றம் சொல்லியிருக்காங்க. முன்பதிவு இல்லாத சாதாரண வகுப்பாக இருந்தால் இரநூத்தி பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே போனால் ஒரு கிலோமீட்டருக்கு ஜஸ்ட்டு ஒரு பைசா தான் உயர்த்தியிருக்காங்க. எக்ஸ்பிரஸ்ஸு, மெயில் ரயில்கள், ஏசி நான் ஏசியாக ரெண்டுமே இருந்தாலும் சரி, இரநூத்தி பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே போச்சுன்னா ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு பைசா தான் உயர்த்தியிருக்காங்க. பைசா கணக்கில் சொன்னால் புரியலையேன்னு நினைக்கலாம் நீங்கள். சிம்பிளாக சொல்கிறேன். உதாரணத்துக்கு நீங்கள் சாதாரண போட்டியில் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த புதிய மாற்றத்தினால உங்கள் டிக்கெட் விலையில் வெறும் பத்து ரூபா தான் அதிகமாகும் சொல்கிறாங்க. இது வந்து பெரிய சுமையாக இருக்காதுன்ட்டு ரயில்வே நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. கடந்த பத்து வருஷத்தில் ரயில்வேல சேவையை வந்து விரிவுபடுத்தவும் பாதுகாப்பை வந்து மேம்படுத்தவும் பல மடங்கு பார்த்தீங்கன்னா செலவு பண்ணியிருக்காங்களாம். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் செலவானதுனால இந்த சின்ன மாற்றத்தை வந்து செஞ்சிருக்கதா ரயில்வே சொல்லியிருக்காங்க. இதனால் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறுநூறு கோடி ரூபாய் கூடுதலாக வருவாய் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, டிசம்பர் இருபத்தி ஆறு முதல் டிக்கெட் எடுக்கிறப்போ இந்த மாற்றத்தை தெரிஞ்சுக்கோங்க. இந்த சின்ன கட்டண உயர்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.